புரட்சி கவிதாசன், சாதாரண ஏழை மக்களுக்கு இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கே உரிய பாணியில கேட்கிறாரு. இதுக்கு ஏன் பதட்டப்படணும்? இதுக்கு ஏன் வந்து அவ்வளவு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தணும்? அவர் வலுவான வாதத்தை வைக்கிறாரு, மக்கள் பிரச்சனையை தானே பேசுறாருங்கிறார் சூர்யா.
இல்ல, பதட்டத்தை பற்றி காங்கிரஸ் பாடம் எடுக்கக்கூடாது, பதட்டத்தை பற்றி எதிர்கட்சிகள் பாடம் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பட்ஜெட் தொடர்பாக அவர் ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுகிற பொழுது ஒரு மணி நேரத்துக்கு மேல் வரையிலும் அக்னிவீர் அக்னிவீர், நீட் நீட் இப்படி கோஷங்களாலே பாராளுமன்றத்தை நிரப்பியவர்கள் அதை பத்தி பேசக்கூடாது. ஆனா இப்பனாலும் ஒரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ராகுல்ஜி பேசுகிற பொழுது தவறான தகவலை அவையில கொடுக்க கூடாது என்பதற்காக ஒரு ஒரு சில வினாடிகள் இடைமறித்து சில அமைச்சர்கள் பேசினாங்க. அதையே தவறு அப்படின்னு சொல்றவங்க ஒட்டுமொத்தமா பாரத பிரதமர் இல்ல
இல்ல, அவர் ஒவ்வொரு சென்டென்ஸ் நீங்க அந்த வீடியோ காட்சியை பார்த்தோம்னா நீங்க சொல்றது மாதிரி இடையில குறுக்கிட்டு அமைச்சர்கள் பேசினாங்க. ஆனால் அவர் பேசி ஒவ்வொரு சென்டென்ஸை முடிச்சிட்டோம், அடுத்த சென்டென்ஸை உடனே அவரால் பேசவே முடியாது. பெரும் கூச்சல் குழப்பம். இதுல என்ன பெரிய சேலஞ்சுனா சபாநாயகருக்கு தான் பெரிய சேலஞ்சா இருக்கு.
இல்ல இல்ல
இப்ப இவர் பேச வர்றாருன்னா அந்த டே வந்து பெரிய சேலஞ்சா இருக்கு சபாநாயகருக்கு.
அதாவது ராகுல் அவர்கள் பேசுகிற பொழுது அமைதியாக அவையே கேட்டுக்கொண்டிருந்தது. குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூர்ந்து கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கு பொறுப்பான பதில் கொடுக்கணும் அப்படின்னு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, உலகத்திலேயே மிகப்பெரிய பாராளுமன்றம் இந்தியா.
சார், நானும் அதே டிவியில தான் சார் பார்த்தேன். இங்க உள்ளவங்க எல்லாருமே அதே டிவியில தான் பார்த்துருக்குறோம்.
இல்ல
நம்ம எல்லாரும் சன்சாத் டிவியில மட்டும்தான் அதை பார்க்க முடியும் அந்த காட்சிகளை.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹ் ஆஹ்
அப்ப நீங்க சொல்றது மாதிரி பிரதமர் பார்த்து கொண்டிருந்தார், நிதியமைச்சர் இரண்டு முறை தலையில் அடித்து கொண்டார். அதன் பிறகு ஒரே கோஷம், குழப்பம், அந்த சத்தத்துக்கு நடுவுல தான் அவர் எப்போதும் உரையாற்ற வேண்டியதா இருக்கு.
இல்ல இன்னைக்கு இன்னைக்கு நடந்தது இல்ல
அப்ப இந்த பக்கம் ரூல் புக்கை படிங்கன்னு சொல்ற மாதிரி அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பதில் கருத்தை நீங்க வைங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 இல்லம்மா இல்ல இல்ல அதான் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிறது நியூட்டனுடைய விதி. வள்ளுவரும் அதைத்தான் சொல்லுகிறான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு. இந்த இந்த மாதிரி கூச்சல் குழப்பத்தை இடைமறிப்பதை தடை செய்வதை இந்த இந்த கலாச்சாரத்தை புதிய பாராளுமன்றத்துடைய இந்த பதினேழாவது பதினெட்டாவது மக்களவையில துவக்கி வச்ச பெருமை இந்த எதிர்கட்சிகளுக்கு தான் சேரும். ஏன் அப்படின்னா இரண்டு
சார், இதுக்கு முன்னாடி நீங்க பார்லிமெண்ட் காட்சிகளை லோக்சபா ராஜ்யசபா டிவியா பார்த்ததே இல்லையா? இல்ல யூபிஏ ஒன் யூபிஏ டூ எல்லாம் நீங்க பார்லிமெண்ட் செஷன் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்ததே இல்லையா? இப்ப மட்டும்தான் இப்படியான குழப்பங்கள் இருக்கிறதா?
இல்ல
தொடர்புல இருக்கீங்களா சார்? கவிதாசன் தொடர்புல இருக்கீங்களா? மன்னிக்கிறோம், உங்கள் தொடர்பு மீண்டும் துண்டிக்கப்பட்டிருக்கு. திரும்ப தொடர்புல வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட தொடர்ந்து தொடர்புல இருக்கீங்களா?
வந்துட்டேன், ஆஹ் தொடர்புக்கு வந்துட்டேன்.
என்ன சார் டிஜிட்டல் இந்தியால இப்படி நீங்களே போயிட்டு போயிட்டு வரீங்க?
அதாவது பாருங்க, இல்ல இல்ல அம்மா, நான் வந்துட்டு மும்பையில இருக்கேன்.
சரியில்லைண்ணே,
இங்க தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் ஒரு ரொம்ப நெருக்கடியான நிலையில இருக்கு. கடுமையான பருவ பருவக்காற்று, பருவகால மழை, அதனால இங்க ரொம்ப சிரமமா இருக்கு.
அதுவும் பிரச்சனையா?
ஆஹ் ஒரு நெருக்கடியான நேரத்துலதான் அவங்க இதுல கலந்துருக்கேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல
நீங்க உருவாக்குற சக்கர வியூகத்தை முறியடிக்கிறது தான் என்னுடைய வேலை, எங்கள் எதிர்கட்சிகளுடைய வேலை. நீங்க வந்து ஒரு ஆறு பேர் கொண்டு இந்த மக்களை வந்து நீங்க துன்புறுத்துறதுக்கான ஒரு சக்கர வியூகத்தை அமைக்கிறீங்க, அதை முறியடிச்சே தீருவோம் அப்படின்னு பேசுறார்.
இல்ல அவரு ஏதோ கனவுல எழுந்து வந்தது மாதிரியே பேசுறாருங்கம்மா. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. யாரு சக்கர வியூகம் அமைச்சாங்க? இவர் தன்னை அபிமன்யுவா நிலை உயர்த்திக்கிட்டாரா? இந்த தொண்ணூத்தி ஒன்பது வந்ததுனால நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்ல நூத்துக்கு இல்ல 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 நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினதா மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் தவறா நினைச்சுக்கிட்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினத நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு, ஏங்க முதல்ல தயவு செய்து அதாவது இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல
அவரை சொல்லல, மக்களை தான் சொல்றாரு அவரு அபிமன்யுன்னு. ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுறதுக்கு அதிகாரமும் ஆதாரமும் இந்த ஜனநாயகம் அரசியலமைப்பு சட்டம் வழங்குது. அது தொண்ணூத்தி ஒன்பதா ஒன்னாங்கிறதல்ல.
இல்ல அல்வா கிண்ட இல்லம்மா, அல்வா கிண்டதை பத்தி தான் எதிர்கட்சி தலைவருக்கு பொறுப்பு இருக்கா? எத்தனை பேர் கிண்டாங்க, என்னென்ன ஜாதியில கிண்டாங்க, என்னென்ன மதத்துல கிண்டாங்க, அதான்
அதில் கூட இடம் இல்லைன்னா அப்ப நாடாளுமன்றத்துல அந்த துறை சார்ந்தத்துல அப்படியானவர்களே வேலை பார்க்கலன்னு தானே அர்த்தம்.
இத திரும்ப திரும்ப
அதுதானே அவர் சொல்ல வர்றது. நீங்க வெறும் அல்வாக்கின்றதா அதை நீங்க பார்க்கிறீங்க.
அதாவது திரும்ப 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 இல்லம்மா திரும்ப திரும்ப இல்ல இல்ல திரும்ப திரும்ப எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய நையாண்டி தர்பாரை நாடாளுமன்றத்தில் நடத்தக்கூடாது என்று இந்திய மக்களும் உலக மக்களும் கேட்டுக்கொள்கிறார்கள்.
அதை தான் சூர்யா விளக்கி சொல்றாரு. சரி, அவர் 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 சொல்றதுல அவர் பொய்ன்னு சொல்லுங்க.
ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தை முன்வைக்க சொல்லுங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் கேட்க சொல்லுங்க.
அவர் ஆக்கப்பூர்வமா கேட்கிறார்ல, இருபது பேர் கொண்ட அதிகாரிகள் குழுவுல எத்தனை பேர் இருந்தார்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினர் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல.
உடனே யாருங்க இல்ல இல்ல நீங்க ஏன் அறுபத்தஞ்சு வருஷம் இந்தியா வாண்டீங்க? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணும் போது எத்தனை பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, எத்தனை இல்ல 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 நீங்க இதுக்கு இல்ல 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 அப்படி இல்ல அப்படி இல்ல.
அவங்க இத இதை செய்யறாங்க செய்யறாங்கன்னு குற்றம் சாட்டி தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப நீங்களும் வந்து அதையே பின்பற்றி பத்து வருஷம் முடிச்சுட்டு பதினோராறு வருஷத்துல அறுபத்தஞ்சு நேருன்னு பேசினா எப்படி சார்?
எங்களுக்கு எங்களுக்கு வந்து அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில அனைவரும் இந்து. அவன் முஸ்லீமா கிறிஸ்தவனா இந்துவா என்பதல்ல, அனைவரும் இந்தியன் என்கிற மதத்தை சார்ந்தவர்கள்.
அது எப்படி சார்? இதுவே ஒரு மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சார்.
ஆமா ஆமா, அப்படித்தான்.
அவர் என்னவாக இருக்கணும்னு அவரவர் தான் தீர்மானிக்கணும்.
என்னங்க
நீங்க என்னவாக இருக்கணும் நீங்க
இல்ல இந்தியர்கள்
அவங்களையும் இந்து
தீர்மானிக்கணும், நான் என்னவாக இருக்கணும் நான் தான் தீர்மானிக்க முடியும்.
அதாங்க அதாங்க அதான் அதனாலதான்
எல்லாரும் அதுவே போலின்றார் அவரு
என்ன
அதான்
ராகுல்
இவருக்கு உண்மையிலுமே
அதான்
காந்தி.
சிக்னல் ப்ராப்ளம்னு
இந்தியா அதாம்மா, இந்தியாவில இருக்கிற நீங்க தன்னை வந்து பாகிஸ்தானா நினைக்கிறீங்க, இந்தியாவில இருக்கிற நீங்க தன்னை
சப்போர்ட் பண்ணுங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆகும்.
நான் ஏன் சார், நான் இந்திய குடிமக்கள் தான் சார், நான் ஒரு இந்திய பிரஜை தான்.
சீனாவா நினைக்கிறீங்க, இந்தியாவில இருக்கிற நீங்க அப்புறம் அமெரிக்கா
யாரு
நீங்க உடனே நான் நானா இருக்கணும்னு
நினைக்கிறீங்க. அதுதான் பிரச்சனை.
இல்ல, யார் இந்தியன் முடிவு பண்றதுக்கு இவர் யாரு?
சொன்னோன்னு நீங்க பாகிஸ்தான்ட்டீங்க. என் பாஸ்போர்ட்டை வாங்கி பாத்தீங்களா?
நீங்க எல்லை தாண்டி போகாதீங்க, எல்லை தாண்டி போகாதீங்க அம்மா, நீங்க எல்லை தாண்டி போகாதீங்க.
இல்ல எனக்கு என்னுடைய பூர்வீகம் உங்களுக்கு தெரியுமா சார்? என்ன சார் எல்லை தாண்டி?
இதுதான் பயங்கரவாதம்.
நீங்க எல்லை தாண்டி என்ன சொல்லாதீங்கன்ற.
இந்தியாவில இருந்து எல்லை எல்லை தாண்டி
நான் பாகிஸ்தான் நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் நானா இருப்பேன்னு சொன்னா நீங்க பாகிஸ்தான் என் மேல எப்படி நீங்க முத்திரை குத்த முடியும்?
அப்புறம் நீங்க இந்தியாவில் இந்தியாவில் இருப்பவர்கள் இந்தியாவில் இருப்போம்னு கேட்கிறோம். இல்ல இல்ல நான் பாகிஸ்தானியா தான் இருப்பேன், நான் என்னவா இருக்கணும்னு.
நான் இந்தியாவில தான் சார் இருக்கேன், நான் இந்தியாவில தான் இருக்கேன்.
ஆமா ஏங்க அப்ப
கவிதாசன், இதுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி வந்து என்ன எல்லை தாண்டி போறீங்க? நீங்க வந்து பாகிஸ்தான் அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
ஆமா நிச்சயமா நிச்சயமா நான் கேட்கிறேன். இப்ப நம்ம அண்ணா சூர்யா வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணாரு, ரொம்ப இல்ல
எல்லாரும் இந்துன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இந்த நாட்டுல எல்லாரும் இந்து கிடையாது, அவங்கவுங்க யாரோ அவங்கவுங்க.
அதாவது இல்லைங்க, இல்ல இல்ல எங்களுடைய தெளிவான, நான் என்ன சொல்றேன், இந்தியர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு வைக்கிறோம்.
அதை எப்படி நீங்க எல்லாரும் ஒண்ணுதான் சொல்ல முடியுங்க சார்? மதம் அவங்கவுங்க மத வழிபாடுங்கிறது வேற, இந்தியாங்கிற நாட்டுப்பற்றுங்கிறது வேற.
இல்ல நான் என்னவா இருக்கணும் நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன பாகிஸ்தான்காரனா இருக்கீங்களா?
நீங்க ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணாதீங்க. போற போக்குல என்ன பாகிஸ்தானின்ட்டீங்க.
இல்ல இல்ல உங்களை உங்களை வேணும்னா சீனாக்காரன்னு சொல்லிடுறேன்.
யாருன்னா ஆப்கானிஸ்தானா?
ஆஹ் இது வேணும்னா நீங்க ஒரு பொது உடைமை கொள்கைக்கு சொந்தக்காரங்க, பொது உடைமை பூங்காவில பூத்தவங்க அப்படின்னு வேணும்னா நான் மாத்திக்கிறேன்.
அண்ணே நான் ஆப்கானிஸ்தானானே.
நீங்க எனக்கு அப்படியெல்லாம் பட்டம்லாம் கொடுக்க வேணாம் சார்.
இந்தியாவில் இருப்பவர்கள் இந்தியாவில்
நீங்க வந்து நான் நானாக இருக்கணும்னு ஒரு வார்த்தையை சொன்னா நீங்க உடனே இப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுங்கிறது ஒரு பொது விவாதத்துல எவ்வளவு பெரிய தவறானது.
நாம் நாம இல்ல இல்ல நாம் நாம இருப்போங்கிற, நாம் இல்லம்மா நாம் நாம இருப்போங்கிறோம். ஆனா நீங்க நீங்களா இருக்கணும்.
அந்த நாம், ஆமா நாம் நாமாக இருக்கலாம். ஆனா வந்து நீங்க யாரு நான் யாருன்னு அதுக்குள்ள வந்து இது பார்க்க கூடாதுல்ல.
இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்களாக இருப்போம். இது என்ன தேச விரோதமா?
நீங்க அப்படி சொல்லலையே. முதல்ல முதல்ல நீங்க அப்படி சொல்லல.
இது என்ன தேச விரோதமா?
இந்தியர்னு சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. நான் இவ்வளவு குறுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதனால மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பாராளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு, விமர்சனங்களுக்கு பயன்படுத்தணும்.
இல்ல ஒருவேளை இத ஒரு டாக்டிக்ஸா வச்சிருக்கிறீங்களோ?
இந்த பாராளுமன்றத்துல
அவர் என்ன விஷயம் பேசினாலும் அத வந்து அவருக்கு ஒண்ணுமே பேச தெரியல, இல்ல அவர் பேசுறது ரூல் புக்கு. ஏன்னா நீங்கள் சொல்ற ஒரே காரணம் ரூல் புக் தான். அப்படி பார்த்தால் ரூல் புக் படிதான் இந்த அரசு எல்லா செயல்பாடுகளையும் பார்லிமெண்ட்ல செய்தா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களை நோக்கி வராதா
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், நிச்சயமா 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 இப்ப மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை குட்கா பொட்டலங்களை குட்கா பொட்டலங்களை எடுத்துக்கிட்டு சட்டசபைக்கு போனாரு.
சார்? நீங்க அங்க இருந்து இங்க வராதீங்க.
குட்கா தடை செய்யப்பட்ட போதை பொருள் அது வந்து இருக்கின்று அந்த கேஸ் அந்த கேஸ் பெண்டிங் இருக்கு.
நாளானைக்கு தீர்ப்பு வருது, தீர்ப்பு வந்தனைக்கு அதை பேசுவோம். நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, தயவு செய்து டைவர்ட் பண்ணாதீங்க, அதை நாளானைக்கு பேசுவோம்.
ஆஹ் அது மாதிரி நீங்க நோட்டீஸ் எடுத்துட்டு போக கூடாது, போட்டோ எடுத்துட்டு போக கூடாது, துண்டு பிரசுரங்கள் எடுத்துட்டு போக கூடாதுன்னு அங்கே பார்லிமெண்ட்ல புக் இருக்கு, நடத்தை விதிமுறைகள்
அதான் சார், அது தீர்ப்பு நாளானைக்கு வருது, அதை அப்ப பேசுவோம். இப்ப பார்லிமெண்ட் ரூல் புக்ல அப்படி இருக்குன்னா இதற்கு முன்பு எதுவுமே நடந்தது இல்லையா?
இருக்கு.
நடந்த அவை குறிப்பிலிருந்து நீக்குவாங்க, உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுப்பாங்க, தேவைப்பட்டால் பீனல் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏ அதே மாதிரி இந்த A one A two A த்ரீன்னு சொல்றாங்களே, இதை விட ஒரு கடைஞ்செடுத்த முட்டாள்தனம் கயத்தனம் என்ன இருக்கு சொல்லுங்க.
சார், பிரதமர் குற்றச்சாட்டு வச்சார்.
இந்தியா வந்துட்டு அம்மா இந்தியா
இந்த இடத்துல தான் முதல்லயே வந்து கார்த்திகேயன் கை தூக்குனாரு. நான் நேர தரேன். ஆனா நீங்க வந்து